தமிழகத்திற்கு நிதி வழங்குவதில் மத்திய அரசு எதிர்மறையாக செயல்படுகிறது. அனைத்து எம்பிக்களும் குரல் கொடுத்து நிதி கிடைக்க நடவடிக்கை எடுப்போம் என்றும், கன்னியாகுமரி ரயில் நிலையத்தை மதுரை கோட்டத்துடன் இணைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நாகர்கோவில் எம்பி விஜய் வசந்த் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் நாகர்கோவிலில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கன்னியாகுமரியில் விமான நிலையம் அமைக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மற்றும் திருவனந்தபுரம் ஆகிய இடங்களில் விமான நிலையம் இருக்கும்போது கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு விமான நிலையம் வேண்டுமா என்ற கேள்வி எழுந்தபோது, கன்னியாகுமரி சர்வதேச சுற்றுலா தலம் என்பதால் இங்கு அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தோம். விமான நிலையம் அமைந்தால் மாவட்டம் மேலும் வளர்ச்சி பெறும் என தெரிவித்தார். குமரி மாவட்டத்தில் 4 வழிச்சாலை பணிகள் மிக மோசமாக நடைபெற்று வருகிறது. இடையில் சில காரணங்களால் பணிகள் தடைப்பட்ட நிலையில் தற்போது பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்னும் ஒரு வருடத்திற்குள் 4 வழிச்சாலை பணிகள் அனைத்தும் முடிவு பெற்று பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படும் என தெரிவித்தார். புற்றுநோயால் குமரி மாவட்டத்தில் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதற்காக ஒரு ஆய்வு மையம் மாவட்டத்தில் அமைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளோம் என தெரிவித்தார். இரட்டை ரயில் பாதை பணிகளை துரிதப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. குமரி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் நிறுத்தப்பட்டு வந்த ரயில் கொரோனாவிற்கு பின் நிறுத்தப்படுவதில்லை. மீண்டும் பழையது போல் ரயில் நிலையங்களில் நிற்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வேளாங்கண்ணி மற்றும் சென்னை கன்னியாகுமரிக்கு புதிய ரயில் இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். எதிர்க்கட்சி என்பதால் தங்களது எதிர்ப்பை அவர்கள் தொடர்ந்து காட்டி வருகின்றனர். கல்விக் கொள்கையிலும் தமிழகத்திற்கு எதிர்மறையாகவே அவர்கள் செயல்பட்டு வருகின்றனர். நாகர்கோவில் ரயில் நிலையத்தை மதுரை கோட்டத்துடன் இணைக்க வேண்டும் என்று குமரி மாவட்ட மக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். இதற்கு முறையான ஒரு முடிவு இதுவரை எடுக்கவில்லை. விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். பேட்டியின் போது நாகர்கோவில் மாநகர மாவட்ட காங்கிரஸ் தலைவர் நவீன்குமார், மாநில செயலாளர் ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மத்திய அரசு வந்து மத்திய அரசின் பட்ஜெட் போலும் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்து வரக்கூடிய தேர்தலுக்கான பட்ஜெட்டாக தான் இருக்கும். ஸோ அதனால வந்து இப்போதைக்கு அவங்களுடைய டார்கெட்டட் ஸ்டேட்ஸுக்கு தான் வந்து அதிக கொடுத்திருந்தார்கள். இந்த வாட்டி வந்து போன பட்ஜெட்டில் இந்த பட்ஜெட்டில் வந்து தமிழகத்துக்கு வந்து உரிய நிதிகள் வழங்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து தமிழக எம்பிகள் எல்லாருமே வச்சிருக்கோம். இப்போ பரிந்துரைகள் எல்லா எம்பிகளும் பரிந்துரை செய்து இருக்கிறோம். கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும் என்று எதிர்பார்க்கிறோம்.